வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். மதுரையைச் சேர்ந்த திமுகவின் அனல் பறக்கும் பேச்சாளர் Theepori Arumugam. அவருடைய வயது 78. இவர் உடல்நலக்குறைவால் நேற்று இரவு சனிக்கிழமை காலமானார். கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுகவில் இருந்து Theepori Arumugam திமுகவிற்காக உழைத்து வந்தார். கட்சியின் முன்னணி பேச்சாளரான Theepori Arumugam தமிழகம் முழுவதும் திமுக பொதுக்கூட்டங்களில் அனல் பறக்க பேசியவர். திமுக தலைமையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அக்கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தார். பின்னர் மீண்டும் திமுகவில் சேர்ந்த அவர் தொடர்ந்து திமுக பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று வந்தார். இவர் ஒருமுறை அண்ணா வருவதற்கு மிகுந்த காலதாமதம் ஏற்பட்டதால் மக்கள் அனைவரையும் தன்னுடைய அனல் பறக்கும் பேச்சால் கட்டி போட்டு வைத்திருந்தார். அதன் காரணமாகவே இவருக்கு Theepori Arumugam என்ற பெயர் வந்தது. இவ்வளவு அனல் பறக்க பேசக்கூடிய இந்த Theepori Arumugam அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக கட்சி பணிகளில் தீவிரம் காட்டாமல் இருந்தார். கல்லீரல் மற்றும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட அவர் கடந்த சில மாதங்களாகவே மதுரையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு வீட்டிலிருந்து அவ்வப்போது மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்தவர் திடீரென சனிக்கிழமை இரவு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அதே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அவருக்கு சங்கர வடிவு என்ற மனைவியும் 2 மகன்களும் 3 மகள்களும் உள்ளனர். Theepori ஆறுமுகத்தின் உடல் ஜெய்ஹிந்தபுரம் நேதாஜி சாலையில் உள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை அவருடைய இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை Subscribe செய்யுங்கள்.